சொல்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு நான் பெங்களூர்லேருந்து பொதுச்செயலாளர் பார்த்துட்டு நேராக வர்றேன்.
அவங்க நல்லா இருக்காங்களாண்ணே?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்காங்க. அவங்க ஏதாவது சொன்னாங்களாண்ணே?
நீங்கள் தான் மத்தியானம் அங்கே அவங்க எல்லா சேனலும் இன்டர்வியூ அரை மணி நேரம் எடுத்தாங்களாங்க.
இல்லை, இப்போ அந்த உங்களுக்கு எதிராக ஒரு புது கட்சி ஒருத்தர் திவாகரன் துவங்குறதா சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
ஆமாங்க, ஆமாம், மன்னார்குடியில வந்து புது கட்சி விரைவில் துவங்கப்படும் அப்படின்ட்டு இருக்காரு.
எனக்கு எதிராகவா? அப்படியா? சரி, ரொம்ப நன்றி.
சரி, இப்போ இந்த தமிழகத்துல வந்து தொடர்ந்து, அதாவது முக்கியமா போராடுறவங்க, பொது பிரச்சனைக்காக போராடுறவங்கள மாநில உளவு பிரிவு இல்லாம மத்திய உளவு பிரிவு வந்து தீவிரமா கண்காணிக்குது. அவங்கள வந்து கைது செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுவதாக தெரிகிறது. அது எப்படி பாக்குறது?
நம்ம தமிழர் வாழ்வுரிமை இயக்க தலைவர் வேல்முருகன் கூட தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் உடல்நலம் இல்லாம ஹாஸ்பிட்டல் ஐசியூல இருந்தவரை போலீஸ் வந்து அவரை குண்டாங்கட்டே தூக்கிட்டு போறாங்க. ஆனா ஒரு பெண் நிருபரை தரக்குறைவா விமர்சனம் செய்த எஸ் வி சேகரை உச்ச நீதிமன்றமே அவருக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் கொடுக்கலன்னா கூட காவல்துறை கைது செய்யாம இருக்கு. இதுக்கு அப்புறம் சொன்னா நமது அரசாங்கம் இங்க உள்ள அமைச்சர்கள் எல்லாம் கோச்சிக்கிறாங்க என்ன, அப்புறம் அடிமை அரசாங்கம்னு சொன்னா என்ன அவங்க கோபம் வருது. என்ன போய் சாராய ஆலை அதிபருங்கிறாங்க. எனக்கு ஒன்று எனக்கு அது நான் எந்த சாராய ஆலைக்கும் நான் அதிபர் இல்லை. சாராய ஆலையிலேருந்து சாராயம் வாங்குற துறை வந்து சாராயத்துறை. சாராய அமைச்சர்னு சொன்னா கோவம் வருது, டாஸ்மாக் அமைச்சர்னு சொன்னா கோவம் வருது, என்ன உரிமையில பேசுறாங்க, நான் அதுக்கு பை சொன்னா கோவம் வருது. என்னன்னே தெரியல உங்களுக்கு. அதாவது சொல்ல, அற்பர்களுக்கு வாழ்வு வந்தால் அடுத்த ராத்திரியில கொடை பிடிக்கிற மாதிரி சில பேர் குடிச்சிட்டு இருக்காங்க. பதவிங்கெல்லாம் நிரந்தரம் நினைச்சிட்டு இருக்காங்க.
பதவியால வந்த எதுவுமே நிற்காது. அதையெல்லாம் நிச்சயம் வருங்காலத்தில் அம்மா அவர்களால் செலுத்தப்பட்டு எல்லாம் பொதுமக்களிடம் சேர்க்கப்படும்.
கமல் ஒரு நிமிஷம்.
கல்வித்துறை அமைச்சர் வந்து கடந்த ஆண்டு வந்து நீட் தேர்வுக்காக வந்து நாங்க தமிழகம் முழுவதும் நீட் தேர்வு பயிற்சி மையம் துவங்கியிருக்கோம், அதனால வந்து இந்த வருஷம் வந்து அதிக அளவுல பாஸ் ஆவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு குறைவு, மேலும் ஒரு மாணவி இறந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் பார்த்தீங்களா உங்களுக்கு நீட் தேர்வு மையங்களை தமிழ்நாடு இல்லாம கேரளால, குஜராத்தில் தான் வச்சாங்க. அங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் போனவங்களுக்கு எல்லாரும் நம்ம தான் உதவி செஞ்சோம். அவங்களுக்கு அவங்க தந்தையெல்லாம் அந்த மன உளைச்சல்ல 3 பேர் இறந்து போனதெல்லாம் தெரியும் உங்களுக்கு.
இப்ப
இங்க நடக்கிறது இது மக்கள் அரசாங்கம் இல்லை. ஒரு 33 பேர் சேர்ந்துக்கிட்டு இங்க ஆட்சிங்கிற பேர்ல ஒரு கமிட்டி நடக்குது. அந்த கமிட்டி வந்து டெல்லியில கட்டளையை செயல்படுத்துது. இது அம்மாவுடைய அரசாங்கம்லாம் கிடையாது, இது சும்மா உள்ள அரசாங்கம். அவங்க ஆயுள் காலம் இன்னும் விரைவில் முடிஞ்சிடும் அந்த அரசாங்கத்தோட ஆயுள்.
கமல் ஒரு நிமிஷம்.
ஸ்டெர்லைட்டுக்கு வந்து திறக்க மாட்டோம்னு சொல்றாங்க, ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க மாட்டேன்னு சொல்றாங்க. ஆனா சட்டமன்றத்துல ஒரு சிறப்பு தீர்மானம் நிறைவேற்ற மாட்டேங்கிறாங்க. அதையே
அது அவங்கள தான் நீங்க கேட்கணும்.
இல்ல, அதை நீங்க வலியுறுத்தினதுக்கு உங்களையே அவங்க எதிர்த்து
இப்ப கமல் வந்து கர்நாடகா போயிட்டு வந்தா அப்படி அதுக்கு வந்து தமிழ்நாட்டுல பல்வேறு கட்சிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. நீங்க அதை என்ன நினைக்கிறீங்க?
என்ன கேட்டாங்களே, நான் சொன்னேன், விவசாய பெருங்குடி மக்கள் சார்பாக போராடுற, கட்சி சார்பற்று சுயநலம் இல்லாமல் செயல்படுற திரு ரங்கநாதன், திரு PR Pandian, திரு ஐயா கண்ணு போன்ற விவசாய சங்க தலைவர்கள் என்ன நிலைப்பாடு எடுக்கிறார்களோ அதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடுன்னு சொன்னேன். ஏன்னா விவசாயிகளுக்காக அவங்க போராடுறாங்க, அவங்களுக்கு ஆதரவா இருக்கிறது தான் நம்ம கடமைன்னு நான் நினைக்கிறேன்.
வரவேற்கிறீங்க நீங்க கமல் போனதமா?
எதை PR பாண்டியன்லாம் என்ன அதுக்கு கருத்து சொல்லியிருக்காரோ அதான் என்னுடைய கருத்து.
ஓகே.
அவங்க வரவேற்றா நானும் வரவேற்பேன், அவங்க எதிர்த்தா நானும் எதிர்ப்பேன்.